உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தொடர்பாக மீண்டும் அனுமதி கேட்டு விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத். மாநாட்டிற்கான அறிவிப்பை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் நேற்று தான் வெளியிட்டிருந்த நிலையில பணிகள் ஒரு பக்கம் மும்முரமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில மீண்டும் விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனுல என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு, விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு இந்த மாதம் 23ஆம் தேதி நாங்க நடத்த போறோம், எங்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அனுமதி வழங்கணும்னு சொல்லி கடந்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையில ஒரு மனு ஒன்று கொடுத்திருந்தாங்க. இதன் அடிப்படையில காவல்துறை தீவிரமா ஆலோசனை மேற்கொண்டு இவர்களுக்கு 33 நிபந்தனைகளோட அனுமதி வழங்கினாங்க. காவல்துறை தங்களுக்கு காலதாமதமாக அனுமதி வழங்குறதுனால இந்த தேதியில எங்களால மாநாடு நடத்த முடியாது, வேறு தேதிக்கு மாற்றி வைக்கிறோம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் கட்சியின் தலைவர்கிட்ட சொல்றாங்க. நடிகர் விஜய் ஆலோசித்து நேற்று இதற்கான அறிவிப்பை வெளியிட்டாரு. அடுத்த மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய வி.சாலை கிராமத்துல மாநாடு 27ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு நடத்த போறோன்ற அறிவிப்பை நேற்று நடிகர் விஜய் வெளியிட்டிருந்தாரு. அதன் அடிப்படையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமால் கிட்ட ஒரு மனுவை கொடுத்திருக்காரு. இது பாத்தீங்கன்னா மீண்டும் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மனுல பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்திருக்கிற விஷயங்கள், ஏற்கனவே நாங்க 23ஆம் தேதிக்கு அனுமதி வழங்கியிருக்கீங்க, எங்களுக்கு வந்து போதிய கால அவகாசம் இல்லை, மீண்டும் அடுத்த மாதம் 27ஆம் தேதிக்கு தங்களுக்கு அனுமதி வழங்கணும், பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி அந்த மனுவை டைப் பண்ணி இப்ப திருப்பி அதற்கான மனுவை திருமால் கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்திருக்காரு. இதை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டமா மீண்டும் ஆலோசனை மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பது கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமால் அவர்கள் உறுதியளித்திருக்காங்க. அடுத்த மாதம் 27ஆம் தேதி 4 மணிக்கு மாநாடு, அதற்கான முன்னேற்பாடுகளை இன்று முதல் மீண்டும் துவங்கியிருக்கு தமிழக வெற்றி கழகம் சொல்லலாம். காவல்துறை ஆலோசனை மேற்கொண்டு அதன் பின்னர் மட்டும்தான் அடுத்த கட்டம் மாநாடுக்கான ஏற்கனவே 33 கொடுத்திருந்தாங்க. இதுல ஏதாவது திருப்பி ரிலாக்ஸ் பண்றாங்களா, தீபாவளி நேரம், தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து பாதிப்பு ஏற்படக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை முன் வச்சு மீண்டும் அதற்கான அனுமதி வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா காவல்துறை சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது முதல் கட்டமாக மீண்டும் அடுத்த மாதம் 27ஆம் தேதிக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லி தற்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மனு கொடுத்திருக்க தகவல் தான் தற்போதைய தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத் உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.